ஓம் சசி ஐயா, காலை வணக்கம். சொல்லுங்க. என்ன அடிச்சு கொண்டே இருந்து? ஆமா. ம். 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 உண்மையான நிலவரம் வந்து முதல் வந்து நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணதானே, அது மாஹாக்குன்ற ஒரு கம்பெனிக்கு தானே அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. பண்ணி அது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. சரிதானே? அதுல பழைய ஒரு டிசிசி மீட்டிங்ல தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டதா நினைக்கிறேன். அது தற்காலிகமாக இடைநிறுத்த சொல்லி. அதுக்கு பிறகு இப்ப வந்து அதை தீசன் மில் ஓனர் அவர் வந்து செய்கிறார். அதை செய்யறதுக்கு ஏற்பாடு செஞ்சு ஏறக்குறைய அப்ரூவல் எல்லாம் எடுத்திருக்கார். அவருக்கு மெடிக்கல், அதாவது இந்த ஹெல்த் சர்டிஃபிகேட் ஒன்று தேவை இருக்கு. தண்ணி குடிக்கலாமா இல்லையா, அதுக்குரிய அனுமதியை கொண்டு தான் அவர் அதில் வந்தவர். அதான் சபைக்கு போட்டேன். அப்போ அதுக்குரிய அனுமதியை மட்டும்தான் கொடுத்தேன். கம்பெனிக்கு அதை வந்து இதை செய்யறதுக்குரிய அனுமதி ஓடலை, கொடுக்கல. அவர் இன்னும் நிறைய அப்ரூவல் சர்டிஃபிகேட் எடுக்கணும் அவர். அதெல்லாம் எடுத்துட்டு வந்த பிறகு தான் நாங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம்னு தான் சொன்னது. மற்ற விஷயம் என்னென்னா, நாங்கள் இப்போ அதில் எதிர்கட்சி சேர்மன் இருந்தவர், இல்லை செங்கலடி சேர்மன் ஒரு டாக்டர் ஸ்ரீநாத் இருந்தார். அவங்க எல்லாம் சொன்னது ஓகே, இது பிரச்சனை இல்லை. மற்றது அப்ரூவல் கொடுக்கக்குள்ள ஒரு கமிட்டியாக ஃபார்ம் பண்ணி மக்களோட கருத்துக்களையும் எல்லார கருத்துக்களையும் எடுத்து தான் நாங்கள் தீர்மானம் மேற்கொள்கிறோம். நாங்கள் அவர்த்த முடிவெடுத்தது. இதே வந்து திரிவுபடுத்தி அதை வேற விதமாக கதைகளை உருவாக்கி அனுமதி கொடுத்தாச்சு என்று சொல்லி வெளியில ஒரு அரசியல் பிரச்சாரம் ஒன்று நடந்து கொண்டிருக்கு. அதில் ஒரு பிரேச மெம்பர் ஒரு ஆள் தான் தன் முன்னோக்கி நகர்றதுக்கு, அதாவது இதே இதானே பொலிட்டிக்கல் அஜெண்டா. பழைய காணாம போன சில அரசியல்வாதிகள் இதை பிடிச்சி கொண்டு வர வலிக்கிறாங்க. நான் ம். இல்லையே, அது அன்றைக்கு நடந்த மீட்டிங்கில அந்த மீட்டிங்கில் ரெக்கார்ட் வந்து வேணுமெண்டா நீங்கள் டிஎஸ் ஆஃபீஸில் கேட்டு எடுக்கலாம். அஜெண்டா இருக்குது, வேற வீடியோ ரெக்கார்ட் இருக்குது, எல்லா ஆதாரமும் வச்சிருக்கு. இதை வந்து திரிவுபடுத்தி கொண்டு அதுக்குரிய வேற வேலையில் அரசியல் தான் இது. அவங்க தங்களுக்கான பொலிட்டிக்ஸை பண்ண வலிக்கிறாங்க. அதில் மோகன் என்ற ஒரு ஆள் இருக்கார், நிலாந்தன் என்ற ஒரு ஆள், வேற வேற.
இதுதானே முதல்ல இது செய்யலாமா இல்லையான்றதை நம்ம முதல்ல பார்க்கணும். அதுக்கு பிறகுதான் மக்கள் மத்தியில இது நாங்கள் கருத்துக்களை அறிகிறதுக்கான முயற்சி செய்யும். அது மக்கள் விரும்பலைன்னு சொன்னா அது அடுத்த கட்டத்துக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை நாங்கள் செய்வோம். அப்படித்தானே? இல்லை, இப்போ அவர் வந்து அவர் மக்களுக்கு வந்து அவர் முதல்ல தெளிவுபடுத்தணும் இதில் இருக்கிற விஷயங்களை. பாதிப்பு இருக்கா பாதிப்பு இல்லையான்னு அதிகாரிகள் தெளிவுபடுத்தணும். அதுக்கு பிறகுதான் மக்களை தெளிவடைச்ச செஞ்ச பிறகுதான் அவங்க எதுக்குறாங்களா இல்லையான்ற விஷயத்தை பார்க்கலாம் நாங்கள். இப்படிதான் நிலத்தடி நீர் குறைய போகுது என்று சொல்லி தானே இவங்க பிரச்சாரம் பண்றாங்க. அது உண்மையா சயின்டிபிக்கல் ரீதியா இருக்கா இல்லையான்றது அந்தந்த டிபார்ட்மெண்ட் தான் எங்களுக்கு வெரிஃபிகேஷன் தரணும். ஏதானே ஒரு விஷயத்தை. ம். ம், சரி, ஓகே. எனக்கு தெரியும், நீ உங்களுக்கு 14 பிரதேச செயலகத்துக்குண்ட பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர். அடுத்தது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற ஆளுங்கட்சியில் ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நான். இப்போ நிறைய பொறுப்புகள், கடமைகள், மக்கள் சேவை இந்த விடயங்கள் இருக்குதானே. அதையும் தாண்டி அரசியல் நடவடிக்கைகள் இருக்கு. பட் நேரம் மிக குறைவு. அந்த நேரத்துக்குள்ளே தான் நான். ம், ம். இதுதானே நாங்க இப்ப நாங்க பார்க்குற எங்கட கருத்தியல்ல மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு தொழிற்சாலைகள் உருவாகணும். அந்த தொழிற்சாலை மூலம் இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் 55,000த்துக்கு மேற்பட்ட வேலை இல்லாத இளைஞர் யுவதிகள் இருக்காங்க. அவங்களுக்கு தொழில் ஏற்படுத்தி கொடுக்கணும். இப்போ இந்த நிறைய விஷயங்கள் எங்களுக்கு பொறுப்பு இருக்குதானே. அந்த விடயங்களை நாங்கள் செயற்படுத்த வேண்டியிருக்கு. அது சம்பந்தமா பேசித்தான் ஒரு தீர்மானத்துக்கு வரலாம். தனிப்பட்ட ரீதியில இந்த ஒரு தீர்மானம் நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம். அந்த நிலப்பாட்டில் நாங்கள் இருக்கோம். மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற விஷயத்துல அரசாங்கம் எப்பவும் துணை போகாது. அதை நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்ன ஜனாதிபதியில. ஆ. சரி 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 சரி. ம். ம்.
நன்றி, நன்றி. இதான் உண்மையான நிலப்பாடு. இன்னும் அது சம்பந்தமா எந்த ஒரு இறுதிக்கட்ட தீர்மானம் மேற்கொள்ளல. அவ்வளவுதான். ஓகே, நன்றி சசி ஐயா. சந்திப்போம். ஓகே, நன்றி.